ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றதுதான் நம் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளை இல்லை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயிலுவோம், வாழ்வில் பின்பற்றுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பாயிண்ட் நோட் பண்ணணும்னா, 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, திருக்குறள். ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்து பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கான விளக்கம்: அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். இந்த குறளிலிருந்து என்ன பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, அகரம் ஆ அப்படின்ற எழுத்து தான் எழுத்துக்களுக்கு எல்லாமே தொடக்கம். அதே மாதிரி ஆதி பகவன் தான் உலகுக்கே தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கடவுள் வாழ்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா வான் சிறப்பு 2 குறள் இருக்கு. விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இந்த குறளுக்கான விளக்கம்: மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். ஸோ மழை அந்தந்த பருவ காலத்தில் பெய்யணும். அப்படி மழை பெய்யாமல் போனால் உலக உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும் அப்படின்றது தான் இந்த குறளுக்கான விளக்கம். 3. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விளக்கம்: உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான். இந்த அதாவது மழை பற்றின சிறப்பு தான் சொல்கிறாங்க. உரிய காலத்தில் பெய்யாமல் போனால் மனிதர்களுக்கு கேடு வரும். அதே மாதிரி உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படின்னு சொல்லி மழையினுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த 2 குறளுமே வான் சிறப்பை பற்றி சொல்லுது. ஸோ அதுவும் முக்கியம். எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், வான் சிறப்பு. அடுத்து நீத்தார் பெருமை. குறள்: செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செயலாகலாதார். குறளுக்கான விளக்கம்: முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர். ஸோ அவங்க வந்து எவ்வளோ வயது பெரியவங்களா மூத்தவங்களா இருந்தாலும் அவங்கனால ஒரு செயலை செய்ய முடியாது அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து சிறியவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் அந்த செயலை வந்து என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறான்னா அவன் தான் வந்து பெரியவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த குறளுக்குரிய விளக்கம். மக்கட்பேறு. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது. இந்த குறளுக்கான விளக்கம், தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. ஸோ தம்மை விட தம் பிள்ளைகள் வந்து அறிவுடையவங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து மக்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த குறள் மக்கட்பேரில், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். குறளுக்கான விளக்கம், தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். அதாவது தன்னோட பிள்ளைகளை வந்து நல்ல பையன், ஒழுக்கமான பையன் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னால் அந்த டயத்தில் அவனை பெற்ற பொழுது இருந்த சந்தோஷத்தை காட்டிலும் பெரிய சந்தோஷம் வந்து அந்த தாய்க்கு இருக்கும் அப்படின்றதா வந்து இந்த குறளுக்கான விளக்கம். ஸோ இந்த ரெண்டு குறளுமே வந்து மக்கட்பேறு அந்த தலைப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு தம்மை விட தம் பிள்ளைகள் வந்து அறிவுடையோர்னு அடுத்தவங்க சொன்னாங்கன்னா அது வந்து அவங்க அம்மாவுக்கு பெருமையாக இருக்கும். ஸோ அப்படின்றது அதே மாதிரியே தான் வந்து ஈன்ற பொழுதின் அந்த குறளுக்குரிய விளக்கமும். அடுத்து அன்புடைமை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறளுக்கான விளக்கம், அன்பு இல்லாதவங்க வந்து எல்லா பொருளும் வந்து எனக்கே உரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே அன்பு இருக்கிறவங்க வந்து தனக்குரிய பொருளும் பிறருக்கு உரியது, பிறர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் அன்பு உள்ளவங்களுக்கும் அன்பு இல்லாதவங்களுக்கும் வித்தியாசம் அப்படின்றத குறிப்பிடுது இந்த குறள். அடுத்து அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. குறளுக்கான விளக்கம், அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அன்பை குறிப்பிடுது இந்த ரெண்டு குறள். அன்பு இருக்கிறவங்க வந்து உயிர் உள்ளவங்க, அன்பு இல்லாதவங்க வந்து வெறும் உடலையும் வந்து பெற்றிருக்கவங்க, அதாவது வெறும் எலும்பும் தோலையும் தான் வந்து பெற்றிருக்காங்க அப்படின்றது இந்த ரெண்டு குறளும் அன்புடைமையில வருது. அடுத்து இனியவை குறள்.
பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. குறளுக்கான விளக்கம்: பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிக சிறந்த அணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோதான் அவங்க வந்து அணிகலன் போட்டிருந்தாலும் அவங்களுக்கிட்ட ஒரு நல்ல சொல்லு, ஒரு பணிவு இல்லாட்டி அவங்க வந்து ஒரு மிகச்சிறந்தவங்க இல்லை அப்படின்னு வந்து சொல்லுறது தான் வந்து இந்த குறள். பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி. 10. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. குறளுக்கான விளக்கம்: இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதை போன்றது. இனிய சொல், ஒரு மனிதன் நல்ல சொற்களை மட்டுமே பேச வேண்டும். அந்த மாதிரி நல்ல சொல்ல பேசாம தீய சொற்களை மட்டும் பேசுவது வந்து எதை குறிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பழம் இருக்கும்போது காயை தின்பதற்கு சமம் அப்படின்னு வந்து சொல்றதா வந்து இந்த குறள். ஸோ வந்து நம்ம என்னென்ன டாபிக் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, கடவுள் வாழ்த்து பார்த்தோம், அடுத்து வான் சிறப்பு பார்த்தோம், நீத்தார் பெருமை, மக்கட்பேறு, அன்புடைமை, இனியவை குறள். ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தலைப்புலையும் எந்தெந்த குறள் வருது அப்படின்றதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து எதை குறிப்பிடுது, அன்பை சொல்லுதா, மக்கட்பேரை சொல்லுதா, இனிய சொற்களை சொல்லுதலை பற்றி சொல்லுதா இந்த குறள் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து நூல்வெளி. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் வந்து திருவள்ளுவருக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திருவள்ளுவருக்கு நிறையா சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து அதை தனியாக வந்து பார்த்துட்டோம். இது புக்கில் இருக்கிறது. ஸோ ஓகேவா? ஸோ திருவள்ளுவர் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னு சொல்கிறாங்க. இவர் வந்து எந்த காலத்துக்கும் பொருந்தும் பொதுவான நெறிகளை வந்து வகுத்து கூறியிருக்காரு. இவருக்குரிய சிறப்பு பெயர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என 3 பிரிவுகளை வந்து கொண்டது. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது அப்படின்னு வந்து திருக்குறளை வந்து சொல்கிறாங்க. ஸோ திருக்குறள் என்பது எந்த நூல் வகையை சேர்ந்ததுன்னா 18 கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது. திருக்குறளில் 133 அதிகாரங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறள்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் சிறந்த விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன.
100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது 107 மொழிகளில் திருக்குறள் இதுவரையும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.